ஹாய் வியூவர்ஸ், அழகு தரும் ஆரோக்கிய உணவுகள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி போட போகிறது ரெண்டாவது வீடியோ. இந்த வீடியோவில் நாம் போடுறது 2 in 1 வெந்தய பொடி. இந்த வெந்தய பொடியிலுக்கு நான் எடுத்துக்கிட்டது 50 கிராம் வெந்தயம். இதை நான் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு 8 ஹவர்ஸ் வந்து ஒரு 8 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்து நல்லா சுத்தமான ஒரு காட்டன் கிளாத்தில் நாம் வந்து முடிஞ்சு வைக்க போகிறோம். இது வந்து ஒரு 2 டேஸ் வந்துட்டு அப்படியே வந்து முளை விடணும். முளை விடும்போது நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டே இருந்தோம்னா முளை விட்டுடும். முளை விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போது 8 மணி நேரம் ஊற வச்ச வெந்தயத்தை நாம் ஒரு துணியில் முடி கட்டிடலாம். இதை அப்படியே முடி கட்டிட்டு 2 நாள் அப்படியே தண்ணி தெளித்து தெளித்து நாம் அப்படியே வச்சுருந்தோம்னா இதிலேருந்து முளை வரும். அதுக்கப்புறம் ப்ரிப்ரேஷன் எப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், நாம் 2 நாள் முளைக்கட்டி வச்சு அதுக்கப்புறம் எடுத்த வெந்தயம் எவ்வளோ முளைப்பு பெருசு பெருசாக இருக்குது பாருங்களா. வெந்தயப்பொடி செய்யறதுக்கு வெந்தயத்தை ஆல்ரெடி எடுத்து நாம் முளைக்கட்டி நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் 25 கிராம் கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் 25 கிராம் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு துண்டு கட்டி பெருங்காயம், அதுக்கப்புறம் 14 வரமிளகா. இது உங்கள் காரத்துக்கு ஏற்ப அதிகமாகவோ குறைவாகவோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய துண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி. இது எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம வானொலியில் வறுத்து எடுத்துட்டு கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணுற கொஞ்சம் முன்னால் வெந்தயத்தையும் போட்டு நல்லா ரைட்டாக சூடு பண்ணி எடுத்துட்டு இதெல்லாம் பவுடர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம
இப்போ வந்து ஒரு வெறும் பேனை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கோம். சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா. இது வந்து 8 மிளகாய் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் தேவை, காரம் அதிகமாக தேவை இல்லை கம்மியாக தேவை, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடயே நாம் புளியையும் போட்டுடலாம். முக்கியமாக ஆயில் எதுவும் ஊற்றக்கூடாது, அடுப்பு சிம்மில் இருக்கணும், தீஞ்சிராமல் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச நெல்லிக்காய் அளவு புளி, புளி உருண்டையாக இருக்கிறதுனால இதை நம்ம பிச்சு கூட போட்டுக்கிட்டா நல்லா வறுபட்டுரும். பவுடர் ஆகும்போது ஈஸியாக இருக்கும். சிம்மில் வச்சு மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமும் நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு நல்லா ப்ரௌன் கலராக வர அளவுக்கு வறுத்துக்கோங்க.
இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா முளைக்கட்டின வெந்தயம், அந்த வந்து அந்த பேனோட சூட்லேயே கொஞ்ச நேரம் வச்சு வறுத்து எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேனோட சூட்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். வறுத்து அந்த மாய்ஸ்சர் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம இது கூடயே
இதுதான் 2 in 1 வெந்தய பொடியோட ஃபைனல் ப்ராடக்ட். முளைக்கட்டி நம்ம வெந்தயத்தை நல்ல உலர்த்தி நம்ம வறுத்து அரைச்சிட்டுக்கோம். இதை வந்து நாம் வந்து அப்படியே எடுத்து ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டா இது வந்து துவையலாகிடும். இதையே வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு இந்த பொடியை திக்காக கரைச்சி தண்ணியில் கரைச்சி அப்படியே ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே எடுத்துட்டா வெந்தய குழம்பு. இது ரெண்டாவும் எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னுட்டா, தலையில் வந்து பொடுகு இருக்கு இல்லைங்களா, அந்த பொடுகு இது சாப்பிட சாப்பிட ஹியூமிடிட்டி அதிகமாகி பொடுகெல்லாம் சுத்தமாக போயிடும். அதே போல் முடி வந்து நல்லா ஷைனிங்காக வளரும். நுனி முடியில் வெடிச்சு போய் பிளவு பிளவாக வெடிச்சு வெடிச்சு இருக்கும் இல்லைங்களா நுனி முடியில், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இது நாளடைவில் யூஸ் பண்ண யூஸ் பண்ண சரியாக போயிடும். ரெண்டாவது, நம்ம உடம்புல இருக்க பிளட்டில் வந்துட்டு ஏதாவது தேவையில்லாத நம்ம ரெகுலராக ஏதாவது டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறோம், இது மாதிரி இருக்கிறதுல பிளட்டில் ஏதாவது பாய்சன்ஸு அது மாதிரி லைட்டாக அன்வான்ட் திங்ஸ் ஏதாவது பிளட்டில் நம்ம உடம்புல இருந்தது அப்படின்னா அது வந்து இதை யூஸ் பண்ண டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா அது வந்து பிளட்டை சுத்திகரித்து நமக்கு பிளட்டை வந்து பியூர் பண்ணி கொடுத்துரும்.